அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை அப்பு ஃபேன்ஸ் கிளப் டீமிலே ஆடக்கூடிய நபர் பதிமூன்று எக்கச்சக்கமான காளைகளை அடக்கி தற்சமயத்திலே களமாடி கொண்டிருக்கின்றார் அப்பு ஃபேன்ஸ் கிளப் வீரர் நம்பர் ஜீரோ ஏழு எக்கச்சக்கமான காளைகளை அடக்கி Jallikattu ஜல்லிக்கட்டிலே முதல் பரிசை தட்டி சென்றார் கார்த்திக் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நல்லா ஜோரா கைதட்டலாம். Jallikattu நிகழ்ச்சியிலே முதல் பரிசினை தட்டி சென்றார் கார்த்திக் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கின்றார்கள்.
நடந்து முடிந்த பல்லவராயன்பட்டி ஜல்லிக்கட்டிலே எண்ணற்ற காளைகள் அடக்கி முதல் பரிசான காரை தட்டி சென்ற அன்பு சகோதரர் அப்பு ஃபேன்ஸ் கிளப் அணி நம்பிக்கை நட்சத்திரம் கார்த்திக் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆட்டத்தை காலை புதூர் நொண்டிசாமி துணையுடன் ஆதிமூலம் சேர்வை நினைவாக விஸ்வாமித்திரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டின் கதாநாயகர்களுக்கு பெருமை சேர்த்திட்டார்.
மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி சுப்பராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சோனை பாய் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வைக்குமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனபுதூர் நொண்டிசாமி துணையுடன் ஆதிமூலம் சேர்வு நினைவாக விஸ்வாமித்திரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பதினெட்டாம் குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாநகர் சோழையன் பாய் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருபகிர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் பலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரம் நெருங்கி விட்டன, கடந்து விட்டன.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா? மைக்கேற்கார் பேட்டரி கொடுங்க, பேட்டரி. இவர் வேற கொள்றார் இடையில இருக்கிற கூட்டம் இருக்கிற தொல்லை வந்தாலும் இவர் வேற பேட்டி கொண்டாங்க பேட்டி. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அப்போ மைக்கேற்காரர் கோச்சிக்காங்க கொண்டு வாங்க பேட்டி. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனபுதூர் நொண்டிசாமி துணையுடன் ஆதி மூலம் சேர்வை நினைவாக விஸ்வாமித்திரன் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்தினார்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
வைகை கரையிலே நீராடி அழகர் மலையான் தீர்த்தமாடி பதினெட்டு படி கடந்து கருப்பனின் மண்தொட்டு வணங்கி மீனாட்சி அம்மனின் நெற்றி திலகமிட்டு இதோ ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட திருப்புவனபுதூர் நொண்டிசாமி துணையுடன் ஆதி மூலம் சேர்வு நினைவாக விஸ்வாமித்திரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் பாண்டி கோவில்.
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் நண்டிசாமி துணையுடன் ஆதி மூலம் சேர்வை நினைவாக விஸ்வா மித்திரன் காலை.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அஞ்சூர் நாடு பூவந்தி கண்ணன் அவர்கள் விழாக்கள் சார்பாக வருக வருக என்போடு அழைக்கப்படுகின்றார்கள். அவர்கள் வசிக்கப்படுகின்றார்கள். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வீரர்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீரியர்கள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாறுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்கள் குலவை சத்தமா?
இல்லை ஆண்கள் விசில் சத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க மருந்து வெற்றி பரிசு நிலை நாட்டினார்.
மாட்டிவிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநீர நாயகனா, ஐயா என்ற வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
அழகான சீறி அறியுங்கள்.
கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்திய உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
இருவீதி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
தலைவிழி நோக்கமா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையை படுத்துறங்கி தானே உலகம் வந்த வீரர்களா,
கண்ணையில் பறித்து வேறு வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், நாளை வரலாறு, அந்த வரலாற்றை பதிக்க போவது
இன்றைய வீரர் ஆண்டிப்பட்டி காவல்துறை சுப்பிரமணியம் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் அந்த வரலாறு வைக்க போவது ஒரு காளையா?
நாளை வரலாறு. ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஆடினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதோ?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வைக்க போல ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், நாளைய வரலாறு.
இன்றைய வீரா வீரம் ஒரே ஒரு சேர வெற்றி பெற வீரரே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள லாஸ்ட் ஃபார் டென் நிமிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
கடைசி பத்து நிமிட நேரங்கள் நெருங்கி பேசாரா.
காலங்கள் கடந்து விட்டன,
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை தாமர் சுப்பராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சோனை பாய்ஸ் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க நேரங்கள் நெருங்கி பேசாரா.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
காலையில் சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை நோக்க மருந்து
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா
ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவுமிக்க வீரர்களா?
ஒற்றை சிங்கமா?
ஒன்பது தங்கமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். இன்றைய வீரர் வானத்து வானவிலே வடமாக திரைத்து
நாளைய வரலாறு வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
இல்லை அந்த காளையை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உரலும் உன் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகரும் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு
உன் உடம்பில் மணக்குதுவாறு சந்தன பொட்டு,
கூர் வீட்டிய கொம்பில் சிலுக்குது பாரு கூறப்பட்டு. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசு நிலை நாட்டிட
போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
ஓலையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பு.
என் திமிலுக்கு
நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா?
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க,
அந்த நிருதமுடை ஐயனார் அருளில் மிகுந்த சன்னதியில் மணக்கும் சந்தனத்தில் நிறம் கொண்ட வடக்கையின் ஒரு முனையை இந்த புண்ணிய பூமியிலே பதித்து மற்றொன்று முனையை காலையின் கழுத்தில் திணித்து ஒரு வேங்கையும் ஒன்பது தோட்டாக்களும் தயாராக சுட்டரிக்கும் செங்கதிரில் உன் மேனியை பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து எமனை எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டமே இதுதான் என ஆடுகின்ற காலையா காலை ஏர்களாக பார்ப்பார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காது பொறிக்க,
கண்கள் முறைக்க, கால்கள் நாலு வெட்டி உடைக்க,
கொம்பு ரெண்டு குத்தி கிழிக்க,
ஒரே பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க,
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
திருப்புவனம் புதூர்
நொண்டிசாமி துணையுடன்
ஆதிமூலம் சேர்வை நினைவுடன்
விஸ்வாமித்திரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரும் ஒரே நோக்கத்தோடு
வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்ப வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஒத்தவீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையை பெறுவதற்கு வீரர்களே
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் பால் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
அண்ணே, வாழ சுத்தி பண்ணிருக்காதீங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், காலையில் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வெல்ல போவது யார்? வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பதினெட்டாம் குடி சுப்பராஜ் தேவர் நினைவாக நேதாஜி வாடிவாசல் கொண்டு கவனம் விளையாடுங்க. சீனியர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
சிறப்பு மிக்க வீரர்கள், வாழற வாழற
வாழ ஒரு ஆள், வாழ ஒரு ஆள், அடுத்து தவறு பண்ணாதீங்க.
அண்ணே
வாழ ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிச்சு விட்ட பிறகு இன்னொரு அப்படிங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசோதனை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன. கடைசி நான்கே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
வெல்ல போவது யார்? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க, சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க, கீழே உட்காந்துருங்க.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சப்ஸ்டியூட் கீழே உட்கார்ந்திருக்கிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரா அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. காலையினா இதனையாக
ஓட்டினா இதுல போட்டு எங்க மாற்றால சீரிய கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எங்க மாத்திர சீரிய கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. காலங்கள் கடந்து விட்டன.
கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்று நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். காலையா காலையா
ஆறு ஏழுகளா, ஆறு ஏழுகளா, சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடி கடைசி சில நிமிடங்களில் வெற்றி வாய்ப்பினை இழந்த பெரும்புவனம் நண்டிசாமி துணையுடன் ஆதி மூலம் சேர்வை நினைவுடன் விஸ்வாமித்திரன் காலையின் உரிமையாளருக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
காத்தினே அனை மாட்டுக்கொண்டார் நினைவாக நேதாஜி காலை. பதினெட்டாம் குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் இடையப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் கிருஷ்ண சிவாஜி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று மேலும் விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கிறார்.